அன்பு தமிழ் சொந்தங்களை டிட்டு சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது மிகப்பெரிய ஒரு பாப்புலரான ஒரு விஷயம், மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். நகைக்கடன் தள்ளுபடிக்கான உச்ச வரம்பு எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. ரெண்டாவது பட்ஜெட் கூட்டத்தொடரில் பதிமூ பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் என்ன செய்திகள்லாம் நமக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான செய்தி இருக்கேன் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, இந்த வீடியோ வந்து ஏதோ கடமைக்கு நம்ம சொல்லிட்டு போகிறதுக்காக ஒரு விஷயம் கிடையாது. கண்டிப்பாக வந்து நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது வந்து ஒரு ட்ரெண்டிங்காக படிச்சு டிஎம்கே கவர்மெண்ட்டில் குறிப்பாக கலைஞர் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து அவர் அறிவித்த முக்கியமான அறிவிப்பில் வந்து அனைத்து வங்கிகளுக்கும் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்தாரு. விவசாய கடன் மட்டும் இல்லைங்க, விவசாயிகள் அல்லாதவங்க, நடைபாதை வியாபாரிகள், பணக்காரங்க, நடுத்தர குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்குமே வந்து அவர் க கடன் தள்ளுபடி பண்ணார். இப்போ டிஎம்கே கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதவியேற்றதுக்கு அப்புறம் வந்து பொதுத்துறை வங்கிகள்லாம் தவிர்த்துட்டு மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளில் வச்சிருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்தார். குறிப்பாக வந்து அவர் தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தபடி அஞ்சு சவர நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்ததை நம்ம மறக்க முடியாது. நாற்பத்தி ஒரு கிராம் இருந்தால் கூட அந்த ஒரு கிராம் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிராகரிச்சாங்க. அதுக்கு நான் வந்து நான் நிறைய பேருக்கு உங்களுக்காக நான் வந்து வாதாடினேன். அந்த ஒரு நம் நிம்மதி எனக்கு இருக்குது. யாராவன் யாராவன் அப்படின்னு கேட்டால் நான் தான் அவன் டீட்டு அப்படின்னு சொல்லிட்டு மாறு தட்டுற அளவுக்கு இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட நான் வந்து பேர் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துக்கு மீண்டும் ஒருத்தர் உங்களுக்காக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஓகே, பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பட்ஜெட் கூட்டத்தொடரில் வந்து மகளிர் சுய உதவிக்குழு கல்வி கடன் தள்ளுபடி, பயிர்க்கடன் தள்ளுபடி, நகைக்கடன் தள்ளுபடிக்கான அனைத்து முயற்சிகளையும் நிதி நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆர்கியூ, அதாவது விவாதம் பண்ணியிருக்கிற தனி ரூமில் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது எதிரொலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே அடிப்படையில் தான் அதிமுகவில் இப்போ அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானும் பேசிக்கிட்டு இருக்காரு. அதை விட முக்கியமாக வந்து நம்ம விஜய் அவர் வந்து முக்கியமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நம்ம கூட்டணியில் வந்து இதெல்லாம் கடனெல்லாம் தள்ளுபடி பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு திமுக அப்படியே காப்பி பண்ண பார்க்குறாங்க. திமுக திராவிட மாடல் ஆட்சியோட அந்த பேர் தான் வந்து இப்போ டெல்லி வரைக்கும் போயிருக்கு. மும்பையில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் மகளிர் உரிமை தொகை கொடுத்துருக்காங்க, புதுச்சேரியில் கொடுத்துருக்காங்க, டெல்லியில் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது ஒலிக்குமானா கண்டிப்பாக இது ஒலிக்கும். மூணு சவர நகைக்கடன் தள்ளுபடி இப்போதைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ப தகுந்த முக்கியமான நபர்கள்ட்ட நான் செய்தியை நான் உங்கள்கிட்ட வாங்கியிருக்கேன். அதுக்கான அந்த நாளுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு நாலு போனால் அஞ்சு போனாங்கிறது பிறகு சொல்லிடுறேன். ஃபைனலாக நீங்கள் வச்சது வந்து என்ன சொல்லணும்னா மே எப் மே ஜூன் இடையில நீங்கள் வச்சுட்டீங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கூட்டுறவு வங்கியில் இப்போதைக்கு நீங்கள் வைங்க. பொதுத்துறை வங்கிகளுக்கு ஏதாவது செய்திகள் வந்துச்சுன்னா உடனே தெரியப்படுத்திடுறேன். நீங்களும் வச்சிருங்க, நானும் வச்சிடறேன். ஓகே, எனவே எப்படியா இருந்தாலும் சரி மக்களுக்கு நல்லது செய்யணும். சரி, உங்களோட சேர்ந்து நானும் நல்லது செய்யணும். நான் எனக்கு கிடைச்ச செய்திகளை உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். நான் மட்டும் வச்சு நன்மை அடையக்கூடாது இல்லை. தமிழக மக்கள் எல்லாமே என் சொந்தங்கள் தான். அதுக்காக வந்து என் சொந்தங்களுக்கு நான் நன்றி சரி தெரிவிக்கிற வகையில் இந்த வீடியோ நான் கண்டிப்பாக நான் போட்டுக்கிட்டே இருக்கிற நண்பர்களே. நகைக்கடன் மூணு சவருக்கு வந்து கூட்டுறவு வங்கிகளில் கன்ஃபார்மாக நான் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக புதிய செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கிறதுனால நெருங்கிடுச்சு. இன்னொரு ஏழு மாதம் தான் இருக்கிற ஜனவரி மாதத்துலேருந்து இந்த ட்ரெண்ட் ட்ரெண்டிங் மிகப்பெரிய அளவில் களை கட்ட போகுது.
அதுக்கு மும்முனை போட்டி நடக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுக அரசே திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக நகை கடன் தள்ளுபடி இருக்கும், கன்ஃபார்மாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகளிர் உரி உரிமை தொகையும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா டு ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதா சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ப்பை வந்து நான் அடுத்தடுத்த எபிசோடில் நான் சொல்லியிருந்தேன். இப்போ நான் பேச வந்தது வந்து நகைக்கடன் தள்ளுபடி, இப்போ வந்து மகளிர் உரிமை தொகை கொண்டு சேர்த்து சேர்க்குறீங்களாயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கிட்ட வந்து கண்டிப்பாக நீங்கள் கேள்வி கேட்பீங்க. கமெண்ட்ஸில் எனக்கு பதில் சொல்ல முடியாமல் தவிக்க போகிறதும் எனக்கு நல்லா தெரியும். ஸோ பயிர்க்கடன் சம்மந்தமாக அடுத்தடுத்த எபிசோடில் நான் போடுறேன், நல்ல வீடியோவாக கண்டிப்பாக நான் போடுறேன். பயிர்க்கடன் சம்மந்தமாக முக்கிய ஒரு விஷயம் வந்திருக்குது, அது சம்மந்தமாக இப்போ யாரெல்லாம் அது பலன் பெறலாம்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து இந்த கூட்டுறவு வங்கிகளில் வந்து மூணு சவரன் நகைக்கு கண்டிப்பாக இப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய வங்கி அக்கௌண்ட் அங்கே அக்கௌண்ட்டில் வந்து பேலன்ஸ் இருக்குதோ இல்லையோ, உங்களுடைய மூணு சவரன் நகைக்கு கடனை வாங்கி அக்கௌண்ட்டில் வச்சிருந்தாலும் சரி, அதை எடுத்து நீங்கள் டெபாசிட் போட்டிருந்தாலும் சரி, அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டு செலவுக்கு என்ன வே வேலைகளுக்கு நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, அந்த வட்டியும் அசலும் தள்ளுபடி பண்ணி உங்கள் நகையில் கையில் கொடுக்கக்கூடிய நேரம் வெகு விரைவில் வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல செய்திக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்தடுத்த எபிசோடில் என்னென்ன செய்திகள் சொல்கிறாங்க, யாரா அவன் யாரா அவன் அப்படின்னு சொன்ன டிட்டு தான் அவன் அப்படிங்கிறதுக்கு நான் சொல்லி நான் நானும் சொல்லியிருக்கேன், என்னோட நண்பர்களும் சொல்லியிருக்கிறாங்க, எதிர்கட்சியில் இருக்கிறவங்கள்ட்ட நிறைய பேர் சொல்லி கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதிமுகவுலேருந்து தவேகாவுலேருந்து எல்லாம் வந்து யாரா அவன் யாரா அவன் என் டிட்டுவில் அவன் தாண்டா அவன் டிட்டு சேனல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு உண்மையை உறக்க சொல்கிறது டிட்டு சேனல் நம்பர் ஒன்னாக இருக்கும். நம்ம சொன்னது என்றைக்கும் மாறுபட்டு இல்லை, சொன்னது ஜெயிச்சுக்கிட்டே இருக்குது. உங்களுடைய ஆதரவோட மீண்டும் கண்டிப்பாக நான் வந்து வேறு லெவலுக்கு கொண்டுட்டு வர முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்கள் அடங்க பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.